ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரங்களை ரொம்பவும் அன்பானவங்களாக திகழ்வாங்க. இரக்க சுபாவம் அப்படிங்கிறது இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவும் புத்திசாலித்தனமாக தீர்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்படக்கூடியவங்களாகவும் திகழ்வாங்க இந்த மிதுனம் ராசிக்காரங்க. இவங்க வந்துட்டு அதிகமாக தனிமையை விரும்பக்கூடியவங்களாகவும் இரட்டைத்தன்மை உடையவங்களாகவும் திகழ்வாங்க இந்த மிதுனம் ராசிக்காரங்க. நல்ல பேச்சாளர்களாகவும் இது வந்துட்டு இந்த மிதுனம் ராசியை ஒரு நான்கு கால் ராசி அப்படின்னு சொல்லுவோம். இரவில் வலுவுள்ள ராசி. இரவில் செய்யும் எந்த ஒரு காரியமுமே இவங்களுக்கு வெற்றி தரும் வகையில் அமையுங்க. தெற்கு திசை முன்னேற்றத்தை தரும் உங்களுக்கு அங்கத்தில் முகத்தை குறிக்கக்கூடிய ராசியாகவும் பூங்கா, காடு, விவசாய நிலங்களை குறிக்கும் ராசியாகவும் இந்த மிதுன ராசி பார்க்கப்படுது. மிதுன ராசி கால புருஷனுக்கு மூன்றாவது ராசியா திகழுதுங்க. ராசி மண்டலத்துல அறுபது பாகை முதல் தொண்ணூறு பாகை வரை அமைஞ்சிருக்கு. இது ஒரு காற்று ராசியாகவும் ஆண் ராசியாகவும் சொல்லப்படுது. உபய ராசி. இதன் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா புதன் பகவான் தாங்க. இந்த ராசியில எந்த ஒரு கிரகமுமே உச்சம் நீச்சம் அடைகிறது கிடையாதுங்க. மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதமும் திருவாதிரையின் நான்காம் பாதங்களும் புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசியில அமைஞ்சிருக்கு. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பொதுவான குணங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா இவங்க வந்துட்டு தெளிவான கண்கள் கொண்டவங்களா இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் மிதுன ராசியில் இருக்கிற அதிகபட்ச பேருக்கு கன்னத்துல குழி விழும் ஒரு அமைப்பு இருக்குங்க. இவங்க கிட்ட உள்ள சிறப்பான குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவும் புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவங்களாகவும் கருணை மிகுந்தவங்களாகவும் பல கலைகளில் திறமை உள்ளவங்களாகவும் திகழ்வாங்க இந்த மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்துட்டு எந்த சூழ்நிலையில எந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு ஒத்து போகிற குணம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நகைச்சுவை உணர்வு மிக்கவங்களாகவும் திகழ்வாங்க. இவங்க இருக்கிற இடத்துல எல்லாருமே சிரிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவாங்க. திட்டமிட்டு செயல்பட்டு அந்த காரியத்தில் எல்லாமே வெற்றி அடையும் இயல்பு கொண்டவங்க இந்த மிதுனம் ராசிக்காரங்க. நண்பர்களுக்கு தக்க சமயத்திலையும் சரி, அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் நேரங்களையும் சரி, அவங்களுக்காக முதல்ல ஓடோடி வரக்கூடியவங்க யாரு அப்படின்னு பார்த்தா இந்த மிதுன ராசிக்காரங்களை சொல்லலாங்க. இவங்க வந்துட்டு எந்த விஷயத்தை மாற்றிக்கணும், இவங்களோட வாழ்க்கையில இவங்க சிறப்பாக இருக்க எந்த விஷயத்தை மாற்றிக்கணும் அப்படின்னு பார்த்தா தேவையில்லாத தெரிந்து கொள்றதுக்காக நீங்கள் நேரத்தை வீணாக்குறீங்க இல்லையா, இந்த விஷயத்தை மாற்றிக்கிட்டீங்களாவே ரொம்பவும் சிறப்பான வாழ்க்கையை நீங்கள் பெற முடியும். அதன் பிறகு கட்டாயம் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயத்தில் ஒன்று முன்கோபம்ங்க. இதனால உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ விஷயத்தை இழந்திருப்பீங்க. நீங்கள் முன்கோபம் படுறதையும் உணர்ச்சி வசப்படுறதையும் குறைச்சிக்கிட்டாவே உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் மென்மேலும் சிறப்பு காணும் வகையில் உங்களது வாழ்க்கையை நீங்கள் அமைச்சு கொள்ள முடியும் நண்பர்களே.
இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் இன்னல்கள் தீர நீங்க பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இறை வழிபாடு தாங்க. அதுவும் வந்துட்டு ஸ்ரீரங்கநாதரை நீங்க வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகி இன்பங்கள் உங்களை தேடி வர ஸ்ரீரங்கநாதர் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. மேலும் ஸ்ரீரங்கநாதர் உங்களுக்கு பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஸ்ரீரங்கநாதருக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. ரங்கனின் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதா மாற நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் என்ன அப்படின்னு பார்த்தா புதன் மற்றும் வியாழக்கிழமைங்க. சந்திராஷ்டம தினங்கள் பதினெட்டு மற்றும் பத்தினொன்று பத்தொன்பது இந்த இரண்டு தினங்களுமே சந்திராஷ்டம தினங்களா இருக்கு. அன்றைய தினம் நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்பவும் கவனமா செயல்பட்டா ரொம்பவும் நல்லதா இருக்கும். அதன் பிறகு அதிர்ஷ்ட தினங்கள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தா பதினொன்று மற்றும் பனிரெண்டு இந்த இரண்டு நாட்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்களா அமைஞ்சிருக்கு. அன்றைய தினம் நீங்க மேற்கொள்ளும் முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. தொடர்ந்து நாம இந்த மிதுனம் ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக மாற்றங்களால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். மிதுனம் ராசியில் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் அடங்கியிருக்கு. இவங்களுக்கு கிரக நிலைகள் இவங்களோட ராசியில சந்திரனும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிரனுமே சுகஸ்தானத்துல கேதுவும் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் தொழில் ஸ்தானத்துல ராகுவும் அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாயும் குரு பகவானும் இணைஞ்சிருக்காங்க. இந்த கிரக நிலைகளின் மூலம் உங்களது வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தா எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாருக்காகவும் எதற்காகவும் நிதானத்தை இழக்காத மிதுன ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும் ஒரு சிறப்பான மாதமா இருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். விடாமுயற்சியோட நீங்க ஈடுபட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமா வெற்றி பெறும் வாய்ப்பு அமையுங்க. விருப்பங்கள் அனைத்தும் கைகூடும். அடுத்தவங்களை அதிகாரம் செய்யும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வீண் பகை உண்டாகலாங்கிறதுனால உங்களது பேச்சு விஷயத்திலையுமே நீங்க ரொம்பவும் கவனமா தாங்க இருக்கணும். மற்றவங்களுக்காக பொறுப்புகளை ஏற்காம இருந்தாலே இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமா அமையும். வீண் அலைச்சல் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க வந்துட்டு முன்னெச்சரிக்கையா இருக்கணுங்க எந்த ஒரு விஷயத்திலுமே. தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும்னு பார்த்தா தொழில் வியாபாரம் எல்லாமே முன்னேற்ற பாதையில் செல்லும் வகையில் அமைஞ்சிருக்கு. அரசாங்கம் தொடர்பான பணிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான வழியில் அமையுங்க. எதிர்பார்த்த நல்ல லாபம் கிடைக்கும். இது வரைக்கும் உங்களது வேலை தொழில் சிறப்பாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் சொல்லிக்கிற அளவுக்கு சிறப்பாக இருந்திருக்காது. ஏன்னா வந்துட்டு தொழிலில் கொஞ்சம் பின்னடைவு தாங்க இருந்திருக்கும். ஆனால் இந்த முறை நீங்கள் எதிர்பார்த்த லாபம் பெற முடியும் உங்களது தொழிலில். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். உங்களது திறமை வெளிப்படுங்க. வேலை தேடுறவங்களுக்கு எல்லாமே சிறப்பான வேலை அமைவதற்கான வாய்ப்பு கூடிய விரைவில் வந்து சேரும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க அவங்களது குடும்பத்தில் நபர்களோட மீண்டும் சேர்வதற்காக சில வாய்ப்புகள் வந்து சேரும். அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். உங்களோட பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் நீங்கள் இந்த மாதம் கொஞ்சம் ஆர்வம் காட்ட போறீங்க. விருந்தினர் வருகை உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரும் வகையில் அமையும். மரியாதையும் அந்தஸ்தும் உங்களது குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்திலும் சரி அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு விடாமுயற்சியுடன் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க முடியுங்க. பண வரவு அப்படிங்கிறது திருப்தி தரும் வகையில் அமைய போகுது இந்த மாதம். கலைத்துறையில் உள்ள உங்களுக்கு வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் கிடைக்கப்பெறும் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. பண வரவு மன நிம்மதியை தரும். புதிய அவர்களோட அறிமுகம் அவங்களோட நட்பும் கிடைக்கிறதுனால உங்களுக்கு சாதகமான பல செயல்கள் நடக்கும். இந்த முறை வந்துட்டு எந்த ஒரு விஷயத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படுதுங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமை இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சீராக இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள் நீங்கும். எதுலையுமே முழு முயற்சியோடு ஈடுபடுவதன் மூலம் உங்களது செயல்திறன் அனைத்தும் நன்மை பயக்கும் வகையில் அமையும். இப்போ நாம மிதுனம் ராசியில் உள்ள மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நீங்க வந்துட்டு ஒரு சிலருக்கு எல்லாமே கருத்துக்கு சிலர் மாற்று கருத்து கூறுற மாதிரி இருக்குங்க. எதிர்த்து பேசாம அமைதியா இருக்கிறதே உங்களுக்கு நல்லதா இருக்கும். முன் கோபத்தை கட்டாயம் நீங்க குறைச்சிக்கணும். மாணவர்களுக்கு எவ்வளவு திறமையா படிச்சாலும் பாடங்களை கொஞ்சம் கடினமா இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதனால மனம் தளராம நீங்க படிக்கிறதுல மட்டும் முழு மனதா இருங்க. படிப்பு உங்களுக்கு வெற்றி தரும் வகையில் அமையும். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம் கொண்ட இவங்களுக்கு இந்த மாதம் அடுத்தவங்க கூட ஏற்படும் பிரச்சனைகளும் சரி வாக்குவாதத்திலும் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு அமையும். பணவரத்து சற்று கூடுதலா இருக்குங்க. ஆனாலும் எந்த ஒரு காரியத்துல ஈடுபட்டாலுமே அடுத்தவங்களை நம்பும் போது நீங்க ரொம்பவும் எச்சரிக்கையா இருக்கணும். யார் ஒருத்தரையுமே அவ்வளவு எளிதில் நம்பிடாதீங்க. உங்களது கடமைகளையும் பொறுப்புகளையும் நீங்களே முன்னின்று செய்யறது ரொம்பவும் சிறப்பா இருக்கும். உங்களுக்காக மிகவும் வேண்டியவர் உங்களை விட்டு செல்லக்கூடுங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே எடுத்தெறிஞ்சு பேசுறதோ கோபம் கொள்றதோ பண்ணாதீங்க. மேலும் புனர்பூசம் நட்சத்திரம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு இருக்குங்க. இதுவரை இல்லாத அளவுக்கு சிறப்பான மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தொழில் விஷயத்துல போட்டிகள் குறைந்து காணப்படும். உங்களோட புதிய முயற்சிகள் அனைத்துமே சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதா அமையும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு செய்யற வேலை திருப்தி தரும் வகையில இருக்குங்க. எதிர்பார்த்த இடமாற்றமும் உங்களுக்கு உண்டாகும் மோகம் இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே அமைஞ்சிருக்கு. முன்பு கூறியது போலதாங்க உங்களது வாழ்க்கையில நீங்க ஸ்ரீ ரங்கநாதரை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் அனைத்தும் விலகி இன்பங்களாக இருக்குங்க. மேலும் வந்துட்டு அதிர்ஷ்டங்கள் தேடி வரவும் காரிய தடைகள் விலகவும் ஸ்ரீ ரங்கநாதர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள், கிரகநிலை மாற்றம் எப்படி இருக்குது, இதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தோம் இல்லையா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.